வணக்கம், இது NammaSeithi சேனல். நடிகர் விஜய் ஆண்டனி பிரஸ் மீட்களில் பத்திரிகையாளர்களை எளிதாக சந்தித்து மனதில் பட்டதை கலகலப்பாக பேசி வருகிறார். நேற்று maargan பட சிறப்பு காட்சிக்கு பிறகு பிரஸ் மீட் நடந்தது. அதில் அந்த படத்தில் நடித்த விஜய் ஆண்டனி, வில்லன் ajay.dhishan, நடிகைகள் பிரிகிடா, தீப்ஷிகா ஆகியோர் இருந்தனர். அப்போது விஜய் ஆண்டனி பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு கலகலப்பாகவும் யதார்த்தமாகவும் பதிலளித்தார். போதைப் பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கியது பற்றி கேட்டபோது, சிகரெட் போன்ற புகைப்பிடித்தலும் போதைதான், அந்த பழக்கமும் மக்களை பாதிக்கிறது என்று பதிலளித்தார். மேலும் அவர் கூறியதாவது, கன்னட படமான காந்தாராவை போல் தமிழிலும் கிராமத்து கதையை மையமாக வைத்து பேன் இந்தியா படத்தை எடுக்க உள்ளேன் என்றார். அரசியல் பற்றிய கேள்விக்கு, அரசியலுக்கு வர எனக்கு ஆர்வமில்லை, அதைவிட அரசியல் பற்றிய அறிவு எனக்கு பெரிய அளவில் இல்லை. அதனால் நான் எனக்கு தெரிந்த பிடித்தமான வேலையை மட்டுமே செய்துவிட்டு போகிறேன். அதே போல் எனது படங்களுக்கு பிச்சைக்காரன், கொலைகாரன் என்ற டைட்டில்கள் தான் கிடைக்கின்றன. அவை படத்திற்கு பொருத்தமாக இருப்பதால் வைக்கிறேன். மற்றபடி நான் சென்டிமெண்ட் எதுவும் பார்ப்பதில்லை. எனது பொருளாதார நிலை உயர்ந்தால் மற்ற நடிகர்களை வைத்தும் படம் எடுப்பேன். AI என்ற தொழில்நுட்பம் குறை சொல்ல முடியாத ஒன்று. அது கடவுள் மாதிரி. எத்தனை முறை கேள்விகள் கேட்டாலும் பதில் சொல்லும். ஆனால் கடவுள் கூட பதில் சொல்ல மாட்டார். அதனால் அந்த தொழில்நுட்பத்தை மக்களின் நலனுக்காக, முன்னேற்றத்திற்காக நல்ல முறையில் பயன்படுத்தலாம். இஸ்ரேல் ஈரான் போர் பற்றி கேட்டபோது, போர் யார் செய்தாலும் தப்புதான். போரை அறிவிப்பவர்தான் முதலில் போருக்கு போக வேண்டும். போரால் பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுகின்றனர். போர் வேண்டாம் என்பதுதான் என் ஆசையும் பிரார்த்தனையும் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் விஜய் ஆண்டனி தெரிவித்தார். மேலும் நாளை மறுநாள் 27ஆம் தேதி வெளியாகும் maargan படத்திற்காக அவர் தனது படக்குழுவினருடன் சொகுசு பஸ்ஸில் சென்று பட பிரமோஷன் செய்தது குறிப்பிடத்தக்கது.